பொன்மொழிகள். விதைத்துக் கொண்டே இரு. முளைத்தால் மரம் இல்லையேல் உரம். இன்று ஜனவரி 25 1924. முதலாவது குளிர்கால ஒலிம்பிக் விளையாட்டுகள் 1924ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி பிரான்சில் சாமோனிக்ஸ் என்ற இடத்தில் ஆரம்பமானது. இன்று ஜனவரி 25 1971. இந்தியாவின் 18வது மாநிலமாக இமாச்சலப் பிரதேசம் 1971ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்று ஜனவரி 25 2011. ஜனவரி 25ஆம் தேதி இந்தியாவின் தேசிய வாக்காளர் தினம் ஆகும். இன்று ஜனவரி 25 1924. இந்திய சுற்றுலா தினம் ஜனவரி 25 அன்று ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இன்று ஜனவரி 25 1824. ஜனவரி 25 1824 பெங்காலி கவிஞர் மைக்கேல் மதுசூதன் தத்தா பிறந்தார். இன்று ஜனவரி 25 1920. பக்தி பாடகர் பித்துக்குளி முருகதாஸ் 1920ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி பிறந்தார். இன்று ஜனவரி 25 1983. மதுரை காந்தி என அழைக்கப்பட்ட விடுதலைப் போராட்ட வீரர் என்.எம்.ஆர். சுப்பராமன் நினைவு தினம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.